அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 86, இகல். குறள் எண் 857. மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். மாறுபாட்டினை விரும்பும் தீய அறிவுடையவர் வெற்றி பெறுவதற்குக் காரணமான உண்மைப் பொருளை அறியமாட்டார். மாறுபாட்டினை விரும்பும் தீய அறிவுடையவர் வெற்றி பெறுவதற்குக் காரணமான உண்மைப் பொருளை அறியமாட்டார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.